ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெள்ளை மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் போட்டு எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருட்கள்: வெள்ளை மொச்சக்கொட்டை நைட்டு நான் ஊற போட்டாச்சு. அப்படி இல்லைன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ரெண்டு விசில் வச்சுருங்க. இந்த அளவுக்கு மொச்சக்கொட்டை வெந்திருக்கணும். எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி நனைய போட்டுக்கோங்க. நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இருபது பூண்டு பல், மூணு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நறுக்கிக்கோங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவு கத்திரிக்காய் இருக்குது. இதை நாலு அப்படி கீறிக்கோங்க, பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சூள் மட்டும் நல்லா பேஸ்ட் கணக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இல்லை நம்ம ஏற்கனவே உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ஜாரில் போட்டுக்கோங்க. இதோட ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் இதையும் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்க தக்காளியில் பாதி அளவுக்கு தக்காளி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்ல ஒரு பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்ல ஒரு பேஸ்ட் கணக்காக அரைச்சிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சி வரணும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சோன்னே இந்த அளவுக்கு கறி வடகம், இதை தாளிப்பு வடகம்னு கூட சொல்லுவாங்க. இது நீங்கள் சேர்த்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஃப்ளேவர் இருக்கும். அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு சேர்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவர் இருக்கும். நான் தாளிப்பு வடகம் சேர்க்கறதுனால இந்த இது சேர்க்கல. அதுக்கு பதிலாக நான் வெந்தயம் மட்டும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயம் கோல்டன் ப்ரௌனுக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெந்தயம் கோல்டன் ப்ரௌனுக்கு மாறியாச்சு. இப்போ உரித்து வச்சுருக்க இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாயை எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு மணம் கிடைக்கும். சேர்த்து இதையும் நல்லா ஒன் டைம் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினோன்னே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் இப்படி மிளகாய் தூள் போடுறப்ப தக்காளி இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெயிலே மிளகாய் தூள் போட்டால் குழம்பு வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்க பேலன்ஸ் தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டால் சீக்கிரம் நம்மளுக்கு தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிடும். இந்த தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், ரெண்டு நிமிஷத்தை நல்லா தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்படி நீங்கள் அரைச்சி போடுறப்ப குழம்பு வந்து நல்லா நம்மளுக்கு வந்து கட்டியாக கிடைக்கும். அதுக்கு தான் இது மாதிரி அரைச்சி போடுறோம். நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்மளுக்கு அந்த ம இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நறுக்கி வச்சுருக்க இந்த கத்திரிக்காய் இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலா எல்லாம் இந்த கத்திரிக்காவோட நல்லா நம்மளுக்கு வந்து சாதணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு பாதி பக்குவத்தில் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா பாதி அரை வேக்காட்டில் இருக்குங்க இப்போ கத்திரிக்காய். பாருங்கள், சூப்பராக நல்லா அதோட கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா மல்லித்தூள், சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட நான் வந்து ஏற்கனவே நானே போட்டிருக்கோம்ல புளி, இதையும் சேர்த்துக்கிறேன். புளி கரைச்சல் அந்த இது தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்ல புளிப்பு, உரப்பு, உப்பு இதெல்லாம் நல்லா இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கேன் அந்த புளியை ஊற்றிட்டேன். இப்போ அதோட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி திருப்பி அந்த புளியை நல்லா கரைச்சி இன்னொரு தடவை அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த புளி தண்ணியோட இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். நல்லா கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அவிச்சு வச்சுருக்க இந்த மொச்சக்கொட்டையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே முன்னே உப்பு சேர்த்துக்கோம். அதனால் நீங்கள் பார்த்துட்டு குழம்புக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது குழம்பு வந்து நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா நுரையாக தள்ளி கொதிக்க போகுது. இந்த டயத்தில் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். இந்த மசாலா வாசனை எல்லாம் போயிடும், கத்திரிக்காவும் நல்லா வெந்துடும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நல்லா குழம்பு வந்து டத டத டதன்னு கொதிக்குது. இந்த மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சு.
கத்திரிக்காயும் நல்லா வெந்திருக்கு. நம்மளுக்கு நல்லா இது மாதிரி மொச்சக்கொட்டையை முன்னே போட்டு இப்படி கொதிக்க விடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மொச்சக்கொட்டையில் அந்த புளிப்பு உரப்பு எல்லாமே நல்லா சார்ந்திருக்கும். கத்திரிக்காய் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் வந்து நீங்கள் சின்ன மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை மட்டும் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப தேவை கிடையாது. அப்படி இல்லைன்னா ஒரு அளவு பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் சில்லு எடுத்து நல்லா பேஸ்ட் பண்ணி நம்ம இந்த குழம்புல வந்து சேர்த்துடலாம். சேர்த்து இது மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு கொதி வரட்டும். இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறப்பே அப்படியே நாக்கில் எச்சி ஊறுற அளவுக்கு இருக்குங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு உங்களுக்கு இட்லி, தோசை, ரைஸு இது எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இதோட இது வந்து அடுத்த நாள் வச்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.